வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த 2025 பலன்கள்லாம் நிறையா பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போது எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற 2026 பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பாக சொல்லிடுவோம்மா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா 2026 நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்குது. அவர் வந்து அதிச்சாரமாக போகிறார். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமாக இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்தில் வந்து அக்டோபர் 2 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடும். ஸோ இயர் எண்ட் வரும்போது சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ 3 ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் 2026. ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்குது. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் எண்டுக்கு வந்துடும்.
ம்.
சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்? கன்னி ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கு? அவங்களுக்கு குரு அனுகிரகம் எப்படி சார் இருக்கு?
குரு அனுகிரகம் கன்னிராசி அன்பர்கள் எப்படின்னாக்கா ரொம்ப மெத்தாடிக்கல் பீப்புள், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். அதே மாதிரி மூட் ஸ்விங்ஸும் உண்டு இவங்களுக்கு. நிறைய விஷயங்கள் தெரியணும், தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்களை பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவர்கள்.
ம்.
அவங்களுக்கு வந்து இப்போ 7ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறதுனால நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் வந்து இதை பண்ணு, அதை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுன்ட்டு ஒரு 1008 குழப்பம் இதெல்லாம் இருக்குது. 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார் நமக்கு ஜூன் மாதம் வரைக்கும்.
ம். ம்.
ஸோ 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஹை போஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் இருக்கும். அதாவது ரோல் சேஞ்ச் ஆகுவது, இல்லை அந்த பொசிஷனை விட்டு கொடுத்து இன்னொரு இதுக்கு போகுவது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
அதில் இல்லாதவங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். அது பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுப்பார். இது வந்து கம்பல்சரியாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்து இவங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால 7ல் வந்து சனீஸ்வரர் இருக்கிறதுனால சுப செலவு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. சுப கர்மா அப்படிங்கிறது ஒன்று பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு இருக்குது இந்த ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் பீரியடில்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பார்வை வந்து இவங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு.
ம்.
ஃபண்ட் ஃப்ளோ சுச்சுவேஷன் வந்து ஒரு மாதிரி இதுக்கும் அதுக்கும் சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரியே போகும்.
ம். ம். ம்.
ரொம்ப ஃப்ரீ ஹேண்டா செலவழிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கலாம்.
ம்.
ஆனா குடும்ப சூழல்கள் வந்து ஒரு நல்ல அமைப்புக்கு வந்துடும்.
ம். ம்.
ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் செட்டில் ஆகி ஒரு நல்ல அமைப்புக்கு வந்துடும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது இவங்களுக்கு வந்து வந்து சேர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு.
ம்.
இவங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்குறார்.
4ஆம் இடம்.
ஸோ ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த டைம் பீரியட்ல கண்டிப்பாக உண்டு.
ம். ம்.
குழந்தைகள் புதுசாக ஏதாவது படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது.
ம். ம்.
தாயாருடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும். அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் எல்லாம் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி சுகஸ்தானம்.
ம்.
ஸோ இவங்களுக்கு வேணுங்கிற சுகங்கள் வந்து கரெக்டாக கிடைக்கும். டயத்துக்கு சாப்பாடு கிடைக்கிறது, தூங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ஸோ தூக்கம் நல்லா இருக்கும்.
அந்த சனீஸ்வரர் பார்வை இருந்தாலும் அதை தாண்டி இவங்களுக்கு அந்த அனுகிரகம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அதே மாதிரி இவங்களுடைய 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு.
ம்.
6ஆம் இடத்துல ராகு இருக்கார்.
ம்.
ஸோ ராகு இருக்காருங்கும்போது ரோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி தெரியும்.
ம்.
குரு பார்வை இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை வந்து தெளிவுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு சூழல் இவங்களுக்கு உண்டு.
ம். ம். ம்.
லோன்ஸ் அதெல்லாம் கூட இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் டாக்குமெண்ட்ஸ்லாம் இவங்க வந்து பக்காவாக பண்ணிட்டாங்கனாக்கா அந்த விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு.
ம்.
லீகல் கேஸு பேட்டில்லாம் வந்து லாஸ்ட் பார்ட்.
ம்.
நமக்கு வந்து குரு பகவான் எப்போ சிம்மத்துக்கு வந்துருவாரோ அப்போ வந்து செட்டில்மெண்ட் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு.
ம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்க்குரிய பலன்.
இப்போ 10ஆம் இடம் அப்படின்னும்போது அவங்களோட பிஸ்னஸ் பிளான்ஸ் அது கூடிய ஒரு அனுகிரகம் எப்படி சார் இருக்கும்?
அதுதானேம்மா சொன்னேன், நிறைய மாற்றங்கள் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரும். பிஸ்னஸை வந்து குறுக்கி மாற்றணும், இல்லாட்டி இப்படின்னா லொக்கேஷன் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. அது மாறியே தீர வேண்டிய ஒரு சூழல் வரும். அது மாத்தின்ட்டாங்கனாக்கா இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து வரக்கூடும் இந்த டயத்துல.
ஓகே. இப்போ அடுத்ததா வந்து கடகத்துக்கு வருவார். கடகத்துக்கு வரும்போது உச்சம் பெறுவார் அப்படிங்கும்போது 11ஆம் இடத்துக்கு வராரு கன்னிக்கு அப்படிங்கும்போது அப்போ எப்படி சார் இருக்கு அவரோட அனுகிரகம்?
அப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு எப்பெல்லாம் இருக்காரோ, அது பாதகஸ்தானமாக இல்லாதப்போ, கன்னிக்கு வந்து பாதகஸ்தானம் கிடையாது 11ஆம் இடம். அங்க வந்து குரு வரும்பொழுது சிம்ம ராசிக்காரர்களை எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல கூட்டின்னு போனோமோ அப்படி கன்னி ராசிக்காரர்களை நம்ம பக்கத்துலேயே வச்சிருந்தோம்னா நம்மளுடைய காரியம் கூட ஜெயமாகும். ஸோ அவங்க என்னென்னலாம் எஃபர்ட் எடுக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் கரெக்டாக கிடைக்கக்கூடிய ஒரு சமயம். மூத்தவர்களுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். மூத்தவர்களுடைய அனுகிரகம் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய குலதெய்வ அனுகிரகங்களும் இவங்களுக்கு கிடைக்கும். புத்திர பிராப்தி கிடைக்கும். அதே மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் கிடைக்கும். ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து செட்டில் ஆகும்.
குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். இவங்க ஏதாவது ஸ்பிரிச்சுவல் இது ஏதாவது படிக்கணும் அப்படின்லாம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வேணுங்கிற கைடன்ஸ்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அவர் வந்து கடகத்துக்கு வரும்போது கிடைக்கும். அவர் பார்க்கறது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட மூணாம் இடத்தையும் பார்ப்பார்.
ஆ.
பார்க்கும்போது இவங்களோட மனோதைரியம் வந்து பெட்டர் ஆகிடும்.
ம்.
அதே மாதிரி புது விஷயங்கள் ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னா அதுலெல்லாம் சக்ஸஸ் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது நல்லாவே. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகள் அவங்களுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும். இவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம், டெக்னீஷியன்ஸ் இவங்க எல்லாரும் வந்து கிடைப்பாங்க.
ம்.
ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுவும் இவங்களால பண்ண முடியும் அந்த டயத்தில். அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து அந்த டயத்தில் வந்து சனீஸ்வரர் மேலேயே படும்.
ம்.
படும் பொழுது இவங்களுக்கு வந்து கல்யாண அமைப்புகள் வந்து நல்லா கிடைக்கும்.
ம்.
ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த கல்யாண அமைப்பு வந்து சூப்பராக அந்த டயத்தில் வந்து அமையும்.
ம்.
நமக்கு ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய டயத்தில் வந்து இந்த விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்கு.
அடுத்ததா வந்து இப்போ நமக்கு அக்டோபர் மாசத்துக்கு அப்புறமா வந்து சிம்மத்துக்கு வராரு இல்லையா சார்? அப்போ வந்து கன்னிக்கு 12ஆம் இடமா போகிறது. அப்போ எப்படி சார் இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கான அமைப்பு?
சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்து அந்த டைம் பீரியட்ல
அப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும், அதுக்கான சுப செலவுகள் நடக்கும்.
அதுக்கான செலவுகள் வரும். அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும். இத்தனை நாள் ராகு இருந்த சாரத்துலேருந்து இப்போ வந்து இதுக்கு போகக்கூடிய அமைப்புக்கு வந்துடுவார்.
ம்.
டிசம்பரில் வந்து அவர் மாறிடுவார். ஸோ அந்த last end of the year வந்து இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஸ்மூத்தாக முடியும். இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எம்ப்ளாயீஸ்க்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது.
ம்.
ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க, அந்த விஷயங்கள்லாம் வந்து நிவர்த்தியாகி அவங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக மூவ் ஆகுறது.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இதையும் பார்ப்பார், மேஷத்தையும் பார்ப்பார்.
ம்.
மேஷத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து கண்ணுக்கு தட்டுப்படும்.
ம்.
அதெல்லாம் வந்து இவங்க வந்து சால்வ் பண்ணிக்கலாம்.
ஸோ லீகல் இஷ்யூஸ்க்கெல்லாம் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
லைஃப் லீகல் இஷ்யூஸ் இல்லைம்மா, மறைமுகமான எதிர்ப்புகள்.
ஓகே.
லீகல் இஷ்யூ வந்து டைரக்ட் எதிர்ப்பு, மறைமுகமான எதிர்ப்பு கண்ணுக்கு தெரியாது, யார் என்ன பண்றாங்கன்னு தெரியாது, அது யாருங்கிறது தெரியறது வந்து ரொம்ப கஷ்டம்.
ஓகே. ம். ம். ம்.
அந்த விஷயங்கள்லாம் வந்து தெரியும். ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக வரும். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் இருக்கு இல்லையா, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஃபண்டு இதுவாக இருக்கலாம், இல்லை ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிலேருந்து வரக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து அந்த தேர்ட் ஃபேஸில் வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் இவங்களுக்கு இருக்குது.
இப்போ ஓவராலா நமக்கு வந்து கன்னிராசி வந்து ஒரு நல்ல அமைப்பா இருக்கு 2026க்கு அப்படின்றது புரியுது சார். இப்போ அவங்களுக்கான சுப காரியங்கள் எப்படி எப்படி சார் நடக்கும்? ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல, செகண்ட் ஃபேஸ்ல, தேர்ட் ஃபேஸ்ல அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து 10ஆம் இடத்துல இருப்பார். இவங்களுடைய 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதே மாதிரி 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். இவங்களுடைய 6ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அந்த டயத்தில் வந்து தொழில் ரீதியான மாற்றங்களை கொடுப்பார்.
ம். ஒரு பாசிட்டிவ் மாற்றம்.
ஆமாம், மாற்றங்களே பாசிட்டிவான மாற்றங்கள் தான். நம்ம அது வந்து மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டெம்பரரி ஃபிக்ஸில் இருக்கலாம். அது போக போக தான் தெரியும் அது வந்து நல்ல மாற்றம் தான் அப்படிங்கிறது.
ம்.
அது ஒரு நல்ல மாற்றமாகவே அவர் வந்து கொடுப்பார். அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து 6ஆம் இடத்துல இருக்கு இவங்களுக்கு.
ம்.
ஸோ இவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான ரோகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து காட்டி கொடுப்பார்.
ம்.
அதே மாதிரி லோன் ஃபெசிலிட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது வேணும்னா அதையும் வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் டாக்குமெண்ட்ஸ் மட்டும் பக்காவாக வச்சுக்கணும், டபுள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா ராகுவும் அங்கே இருக்கிறதுனால.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்ப்பார்.
ம்.
ப்ராப்பர்ட்டிஸ் அதெல்லாம் வாங்கிறதுக்குரிய ஒரு அமைப்பையும் அவர் வந்து கொடுப்பார்.
ம்.
அது வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாக ப்ராப்பர்ட்டி வாங்குறதாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டுக்காக வேண்டி வாங்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
வாகனங்கள் அந்த மாதிரியான விஷயங்களும் வாங்குறதுக்குரிய ஒரு அமைப்பும் அந்த டைம் பீரியட்ல இருக்கு. 10ஆம் இடத்துல குரு இருக்கார், இன்னொரு கேந்திரத்துல வந்து நமக்கு வந்து சனீஸ்வரர் இருக்கார் அப்படின்னாக்கா சுப கர்மா ஒன்று வந்து இவங்க வந்து செய்ய வேண்டிய ஒரு அமைப்பையும் இந்த டைம் பீரியட்ல வந்து கொடுக்கலாம்.
ம். ம். இப்ப அடுத்ததா வந்து அவங்க 11ஆம் இடம் கடகத்துக்கு வரும்போது அவங்களுக்கான சுபகாரியங்கள் எப்படி சார் இருக்கும் கன்னிராசிக்கு?
கன்னி ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல வரும்போது சூப்பராக இருக்கும். அதாவது 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம்ங்கிறதுனால நமக்கு வந்து இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் எல்லாம் இத்தனை நாள் தள்ளி போனதெல்லாம் வந்து இந்த டைம் பீரியட்ல கிடைக்கும். இரண்டாம் திருமணம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டயத்துல வந்து அந்த அமைப்புகள் கிடைக்கும்.
ம்.
மூத்தோர்களுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும்.
ம்.
அதே மாதிரி லைஃப் பார்ட்னருடைய குலதெய்வ அனுகிரகமும் சேர்ந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
புத்திர பிராப்தி கிடைக்கும். மன தைரியம் வந்து பெட்டர் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் கிடைக்கும். டெக்னீஷியன்ஸ் எல்லாம் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியம் பெட்டர் ஆகிடும். ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களால சேல் பண்ண முடியும்.
ம்.
இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அவருடைய பார்வை வந்து இவங்களுடைய 7ஆம் இடத்துக்கும் போகும்.
ம்.
ஸோ ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு வந்து திருமண அமைப்பு வந்து இந்த டைம் பீரியடில் கிடைக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும் கிடைக்கும். நல்ல ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக கிடைக்கிறதுக்கு, லைஃப் பார்ட்னராக கிடைக்கிறதுக்குரிய ஒரு அனுகிரகம் இந்த டைம் பீரியடில் இருக்கும். டிலே ஆகும். என்னென்னா சனீஸ்வரர் இருந்தாருனாக்கா ஒரு பர்ஃபெக்ட் மேட்ச் வர்ற வரைக்கும் அவர் வந்து டிலே பண்ணிகிட்டே இருப்பார்.
ம்.
அது வந்து கிளிக் ஆகிறது எப்போ குரு பார்வை அங்கே கிடைக்கிறதோ உடனே கிளிக் ஆகும்.
ம்.
அது வந்து மேட்ச் ஓகே, இது பர்ஃபெக்ட் மேட்ச், இதுக்கு மேலே நம்ம தள்ளி போடக்கூடாது.
ம். ம்.
அந்த டயத்தில் வந்து இல்லை இன்னும் பெட்டராக வரும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னாக்கா அது வந்து கொஞ்சம் இழுபறியாக போய் முடியும்.
ம்.
ஸோ இந்த ஒரு ஜூன்லேருந்து அக்டோபர் 2 வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் பாசிட்டிவாக முடியும்.
அப்போ 12ஆம் இடம், அதாவது கன்னிக்கு 12ஆம் இடமான சிம்மத்துக்கு வரும்போது அப்போ சுப செலவுகள் அப்படின்னு, அதாவது சுப காரியங்களுக்கான சுப செலவுகள், இப்போ நீங்கள் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியான சுப செலவுகள் நடக்கக்கூடிய ஒரு அனுகிரகமான டைமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா சார்?
ஆமாம், 12ஆம் இடம் விரயம். அங்கே வந்து சுபகிரகம் இருக்குது. சுப விரயம்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. அவர் பார்க்கறதே இவங்களுக்கு 4ஆம் இடம், ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகுது அப்படிங்கும்போது அந்த கல்யாணம் ரிலேட்டடான ஒரு எக்ஸ்பெண்டிச்சராகவும் இருக்கலாம். லோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிளியராக இவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த டயத்தில் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துலேருந்து ராகு வந்து விலகக்கூடிய ஒரு காலம் வந்துடும்.
ஓகே.
ஸோ அந்த டயத்தில் வந்து அந்த விஷயங்கள் கிடைக்கும் ஈஸியாக. அதே மாதிரி எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு ரிலீஃப் பீரியட் அப்படின்னு சொல்லணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்.
ஏன்னா ராகு இருக்கிற வரைக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க.
ம். ம்.
இயர் எண்ட் வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பார்க்கறது வந்து இவங்களுக்கு வந்து 8ஆம் இடத்தையும் சேர்த்து பார்ப்பார். 8ஆம் இடத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் பாசிட்டிவாக வரும்.
ம்.
மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் குறையும். லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வர வேண்டிய சப்போர்ட் எல்லாம் ஃபுல்லாக வரும். ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அவங்க சைட்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அனுகிரகமாக வந்து முடியும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து லாஸ்ட் ஃபேஸில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இப்போ கன்னி ராசிக்கு 2026 வந்து ஓவராலாக ஒரு அனுகூலமான ஒரு காலமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
கன்னி ராசி தானே?
ம்.
ஆமாம், கன்னி ராசிக்கு நிஜமாவே வந்து நல்ல அனுகூலமான ஒரு காலமாக தான் இருக்குது. இல்லை ஒரு சின்ன ஒரு இன்னல் என்னதுனாக்கா நமக்கு வந்து இந்த அக்டோபர்லேருந்து நவம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலம், சுக்கிரன் வக்கரமாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அங்கே ஜூலைலேருந்தே வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருப்பார். ஸோ அந்த ஒரு அக்டோபர் டு நவம்பர் இருக்கக்கூடிய ஒரு காலம் மட்டும் கொஞ்சம் மேலும் கீழுமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். மற்றபடி சூப்பராக இருக்கு.
ஓகே சார். இப்போ இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா எதை சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
மெயினாக வந்து கல்யாணம் ஆகாத நபர்கள் அவங்களுக்கு வந்து மெயினாக விளாங்குளம் போயிட்டு வருவது, சனீஸ்வரருக்கு திருமணம் ஆகிய இடம், அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது, சனிக்கிழமையாக போய் பார்த்துட்டு வருவது, இல்லாட்டி வியாழக்கிழமையாகவும் சனீஸ்வரருடைய நட்சத்திரமும் இருக்கக்கூடிய நாளாக போயிட்டு வருவது, இல்லை நம்ம வந்து சப்தமி அன்னைக்கோ இல்லை பௌர்ணமி அன்னைக்கோ அங்கே போயிட்டு வருவது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.